தலைவர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டை கொண்டாடக்கூடிய வகையிலே ஒவ்வொரு அணியும் பல்வேறு நிகழ்ச்சிகளை நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆலோசனையின்படி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பல்வேறு நிகழ்ச்சிகளில் ஒன்றாக மகளிர் அணியின் சார்பிலே கலைஞர் வினாடி வினா என்ற நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
Kanimozhi press meet, Kanimozhi press meet live.
முதல் சுற்றிலே ஏறத்தாழ 2 லட்சம் பேருக்கு மேல் பங்கேற்று கொண்ட இந்த வினாடி வினாவின் அரை இறுதி, இறுதிக்கட்ட போட்டிகள் இங்கே சென்னையிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாளை நடக்க இருக்கக்கூடிய இறுதிக்கட்ட போட்டிகள் முடிந்தவுடன் நம்முடைய முதலமைச்சர், கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் வந்து அந்த வெற்றியாளர்களுக்கு பரிசுகளை வழங்க இருக்கிறார்கள். பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆர்வத்தோடு கழகத்தின் வரலாறு, நம்முடைய தலைவர்கள் கழக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் அனைத்தையும் பற்றி புரிந்து கொண்டு, தெரிந்து கொண்டு, கற்றுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே இளைஞர்களும் குடும்பங்களும் பங்கேற்றுக் கொள்வதை பார்க்கும் பொழுது மிகுந்த மகிழ்ச்சியையும் நெகிழ்வையும் தருகிறது.
Madam, Adani சம்பந்தமா
madam, இந்த தேர்தலுக்கு
நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்க போகுது. அதானி சம்பந்தமா பிரச்சனை எழுப்ப எதிர்க்கட்சிகள் ஏற்கனவே குரல் கொடுத்து.
நிச்சயமாக அங்கே கூட்டத்தொடரிலே இந்த நாட்டில் முக்கியமாக பேசப்படக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எழுப்புவது எதிர்க்கட்சிகளுடைய கடமை. என்னென்ன பிரச்சனைகள் அங்கே எழுப்பப்படும் என்பது முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுரையின்படி அங்கு இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளையும் கலந்து பேசித்தான் முடிவெடுக்க வேண்டும்.
மேடம், வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுகவுக்கு வனவாசம்னு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க மேடம்?
அவர் பகுதி நேரமாக இப்போ நான் வேறு எந்த வேலைக்கும் போக முடியலங்கிறதுனால, அதிமுகவுக்கு வேறு வேலை இல்லைங்கிறதுனால வந்து ஆருடம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். அப்படி பார்க்கக்கூடியவங்க இதெல்லாம் பேச தான் செய்வாங்க. ஒரு பயத்திலிருந்து வரக்கூடிய சில கருத்துக்கள் தான் இது.
மேடம், தென் மாவட்டங்கள் முழுக்க திருநெல்வேலியில் மழை பெஞ்சிருக்கு. ஆனால் தூத்துக்குடியிலையும் மழை இருக்குன்றாங்க. நீங்கள் அங்கே தாங்க சிறப்பான.
இல்லைங்க, தொடர்ந்து வந்து அங்கே வந்து மழை நீர் வடிவதற்கான பணிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகள்லாம் வந்து ஆழப்படுத்தப்பட்டிருக்கிறது. நீர் வடியக்கூடிய அந்த வடிகால்களை எல்லாம் ஆழப்படுத்தி இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடி நகரத்திலேயே வந்து மழை நீர் வடிகால் வந்து இன்னும் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால் எல்லாம் முடிந்தவரை எல்லா பகுதிகளிலும் ஆயத்தமாகத்தான் இருக்கிறது.
மணிப்பூர் மாநிலத்தில் 1.5 ஆண்டுகள் கடந்து இன்னும் கலவரம் நீடிச்சுட்டே இருக்கு. அதுக்கு மத்திய அரசு எந்த வித நடவடிக்கை எடுக்காமையே இருக்காங்க.
இது அவங்க ஆட்சியிலே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு உலகத்தின் முன்னால் நாம் நாணி தலையை குனியக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இது இருக்கிறது. இதுவரை இந்த நாட்டுடைய பிரதமர் ஒரு முறை கூட அங்கே இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதலாகவோ அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஆய்வு செய்யவோ அங்கே அந்த பகுதிக்கு செல்லவில்லை என்பது இன்னும் மிகவும் வருத்தத்தக்க, கண்டிக்கத்தக்க ஒன்றாக இருக்கிறது.
Okay madam.